Sri Andal Rangamannar திருவடிகளே சரணம். கனைத்திலங்கத்தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த என்ற வாக்கியம் மிக முக்கியமானது. குலசேகர ஆழ்வார் தம் பெருமாள் திருமொழியில் பத்தாம் பத்தில் அங்கனிடு மதில் புடைசூழ் என்ற பாசுரத்தில் திருச்சித்திரகூடம் திவ்யதேசத்தை பாடுகிறார். குலசேகர ஆழ்வார் ஏரி நெடுவேல் அரக்கருடும் இலங்கை வேந்தன் இன்னுயிர் கொண்டவன் என்று பாடுகிறார் இல்லையா? அதைதான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த என்று பாடுகிறாள். குலசேகர ஆழ்வார் திருமகளோடு இனிதபந்த செல்வன் என்று பாடுகிறார் இல்லையா? அதைதான் ஆண்டாள் மனத்துக்கினியான் என்று இந்த பாசுரத்தில் பாடுகிறாள். குலசேகர ஆழ்வார் சினமடங்க மாருதியால் சுடுவித்தார் என்று ராமனின் கோபம் தணிந்தது என்று பாடுகிறார் இல்லையா? கோபம் தணியணும்னா முதல்ல கோபம் வரணுமே. அதைதான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சினத்தினால் என்று பாடுகிறாள். சினம் என்றால் கோபம். அதனால் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அனுபவிக்கும் திவ்ய தேசம் திருச்சித்திரகூடம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.